ஆண்டவர் இயேசு உங்களை நேசிக்கிறார். அவரோடு நடக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. நிறைய ஆண்டவர் சொல்லிக் கொடுக்குறார்ல, எவ்வளோ பெரிய பாக்கியம் நமக்கு. இன்றைக்கு கூட பாருங்களேன், ஒரு அருமையான காரியத்தை ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அப்படிப்பட்டவனை தீமை அணுகாது. கர்த்தருக்கு பயந்து நடக்கிறோமா? கர்த்தருக்கு பயப்படுறேன்னு சொல்கிறோம், வாயினால் சொல்லுவதில்லை. உண்மையிலே நம்முடைய இருதயத்தில் கர்த்தருக்கு பயம் இருந்தால் என்ன செய்வோம் தெரியுமா? ஆண்டவர் யோபு என்கிற மனிதனை குறித்து சாட்சி கொடுக்கும்போது அவரே சொல்கிறாரு. யோபு 1ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில், அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். யோபு கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவன். அப்போ கர்த்தருக்கு பயப்படுதல்னா என்ன? பாவத்துக்கு விலகுவது. என் கர்த்தர் என்னை கவனிக்கிறார், என் தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், என்னால் இந்த தப்பு செய்ய முடியாது, பாவத்தை செய்ய முடியாது. அதுதான் உண்மையான கர்த்தருக்கு பயப்படுதல். இஷ்டப்படி எல்லாத்தையும் செய்துட்டு நடந்துட்டு நானும் கர்த்தருக்கு பயப்படுறேன்னு சொல்லி பாட்டு பாடிட்டா சரியாகாது. பொல்லாப்புக்கு விலகணும். உங்கள் வாழ்க்கையில் வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல என்ன தப்பு என்ன பொல்லாப்பு உங்களுக்கு நல்லா தெரியும். மனசாட்சியை மழுக்கி கொண்டு இருக்கக்கூடாது. அந்த பொல்லாப்பை விட்டு விலகுனாதான் உண்மையாக கர்த்தருக்கு பயப்படுகிறோன்னு அர்த்தம். அவங்கள தீமை அணுகாதான். இந்த உலகத்தில் எத்தனை தீமைகளை பார்க்கிறோம்ல, தீமையான காரியங்கள், கொள்ள நோய், பூமி அதிர்ச்சி, என்னென்ன கடைசி கால ஆபத்தெல்லாம் வரப்போதோ தெரியாது. எந்த தீங்கும் உங்களை அணுகாது, நம்மை அணுகாது. கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி பரிசுத்தமாக வாழ்ந்தா தீமை அணுகாது. சரியா? அப்போ அதுக்கு அர்ப்பணித்துக் கொண்டீங்களா? தகப்பனே, நான் உமக்கு பயப்படுகிற இருதயம் உள்ளவனாக நான் எப்பவுமே இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் எப்போதும் என் உள்ளத்தில் இருக்கணும் அப்பா. நான் பொல்லாப்புக்கு விலகணும், தீமைக்கு ஆண்டவரே இந்த பாவ காரியங்களுக்கு விலகி ஜீவிக்கணும். அதுக்கு என்ன நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு பயந்து நான் தீமைக்கு விலகி நான் பரிசுத்த வழியில நடக்க என்னை அர்ப்பணித்துக் கொள்ளுகிறேன். தீமை அணுகாதபடி என்னை காத்துக்கொள்ளுகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.